வந்து கெடா விருந்து கறி போகிறேன்னு சொல்லி சாப்பாடு போட்டு இங்கே வந்து சுட்டு கொண்டதாக சொன்னாங்க. நம்ம இப்போ துப்பாக்கிலே கட்டை வந்து துப்பாக்கிலே செஞ்சு வச்சுருக்காங்க. அதை எடுத்து பார்க்கலாம். என்ன எல்லாம் உடஞ்சிருக்க மாட்டேங்குது. சமையல் செஞ்சு சாப்பிடுவாங்க போல இருக்குது. பார்த்தீங்கன்னா நம்ம தேங்கள் முனியப்பன் கோயில் நம்ம நண்பன் தான் வந்து கூப்பிட்டு போகிறான். ரொம்ப நாளாச்சு. பார்த்தீங்கன்னா நான் வீடியோ அப்லோடு பண்ணியே ஒரு மூணு மாதம் இருக்கும் இந்த இடத்துக்கு வரத்துக்கு. ஏன்னா வெளியில் வேலைக்கு போயிட்டோம். இவனும் என் கூட வேலைக்கு தான் வரான். இன்றைக்கி தான் என்ன சந்தர்ப்பம் கிடச்சது. தேங்கள் முனியப்பன் கோயில் ரொம்ப நாளாக எல்லாரும் கேட்டுகிட்டே இருந்தீங்க, தேங்கள் முனியப்பன் கோயில் வீடியோ போடுங்க போடுங்கன்னு. இன்றைக்கி நம்ம தேங்கள் முனியப்பன் கோயில் வீடியோ போடுறோம். அந்த இடத்துல அஞ்சு பேர்த்த கூட்டு போய் சுட்டு வெட்டி கொன்னது அங்கேருந்து எடுத்து கொண்டு போய் எந்த இடத்துல போட்டாங்க?
ஆற்றுல
ஆற்றுல. அது இந்த இடம் வெட்டுக்கல்லா ஆற்றுல கொண்டு போய் போட்டது.
மெட்டுக்கல் பக்கமாக
எல்லாம் வெட்டி எல்லாம் பீஸ் பீஸாக போட்டாங்களா?
பீஸ் பீஸ் போட்டாங்க.
எல்லாம் மீன் வந்து அருமையாக சாப்பிட்ருக்கு. நம்ம தலைவர் என்னெல்லாம் பண்ணிக்கிறாரு பார்த்தீங்களா? இப்போ நம்ம அந்த காடு எப்படி இருக்கு, அந்த வழி எப்படி இருக்குன்னு நம்ம பார்க்குறோம். முன்னாடி காட்டுறோம். இந்த வழியாக தான் போகணும். ரோட்ல இருந்து ஃபாரஸ்ட்டுக்குள்ளே தான் போகணும். எத்தனை கிலோமீட்டரா போகணும்?
இது மூணு நாலு நாள்
நாலு கிலோமீட்டர் போகணுமா? ஆ உள்ளே நாலு கிலோமீட்டர் இப்படியே தான் இருக்குமா? யானை கீனை வந்ததுன்னா
வாடகை
ஆட வேண்டியதான், பைக்கு மிதிக்க வேண்டியதான். ஏ சாமி, இந்த தடத்தெல்லாம் பார்த்துக்கங்க எப்படி இருக்குதுன்னு, பயங்கரமாக இருக்குது. இந்த இடத்துக்கு வரத்துக்கு ரொம்ப ரிஸ்க்குங்க. ஏன்னா தடை சரியில்லை. நமக்கு என்ன தார் ஊற்றி வைப்பாங்க ஃபாரஸ்டில் சொல்லி கொஞ்சம் தார் ஊற்றி வைக்க சொல்கிறா. ஆமாம், எனக்கு ரொம்ப நாளாக கேட்கணும்னு ஒரு ஆசை. உங்கள் செங்கப்பாடி ரோடு பாலாத்து ரோடு ஏன் போட மாட்டேங்கிறாங்க?
ரெண்டும் சேங்ஷன் ஆகிடுச்சு. வேலை நடந்து பாக்கி
வேலை நடந்துட்டு அதான் வரும்போது பார்த்து இப்போ எத்தனை வருஷம் ஆச்சு இந்த ரோடு போட்டு? இருபது இருபத்தஞ்சு வருஷம் இல்லை?
இருபத்தஞ்சி வருஷம் வேலை இருக்கு.
ம். ஏ சாமி, இத்தனை வருஷமா உங்களுக்கு அந்த ரோடு போடாமல் வச்சுருக்காங்க. ஏய் என்னது இப்படி இருக்குது தடம்? சாமி, பைக் போகுமா? வாட்டர் டேலண்ட் தான். மூணு கிலோமீட்டர் உள்ள வர சொல்லி சுட்டு கொண்டு அங்கிருந்து கொண்டு போய் கரைச்சிக்கிறாங்க நாற்றுல. பெரிய ஆளுங்க தான்ப்பா செங்கப்பாடிக்காரங்க, பயங்கரமான ஆளுங்க தான். உங்க வீட்டுல கொஞ்சம் சகவாசம் பார்த்து தான் வச்சுக்கணும் போல இருக்குது. இங்க யாரும் வரமாட்டாங்களா அதிகமா?
ஆடு ஆடு மாடு
அவங்க மட்டும் தான் வருவாங்க.
ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்
தடத்தை பார்த்துக்காங்க. மொத்தம் மூணு கிலோமீட்டர் இந்த காட்டுக்குள்ள தான் போகணும். இந்த காடு மொத்தமும் ஏன்னா இப்போ வந்து வீடு பிறக்கும்போது இங்கே யாரும் அதிகமாக ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்ல யாரும் வரமாட்டாங்களா? வரதுக்கு பயந்துக்குவாங்க. நிறைய சம்பவங்கள் நடந்திருக்குல்ல, அந்த சம்பவங்கள்லாம் சொல்லி இந்த மக்கள் தெரிஞ்சுக்கிட்டோம்.
என்னன்னு தெரியாது.
ஆமாம், இது அந்த வீரப்பனுக்கு அந்த ஆளுங்க வெட்டுறது கத்தி நல்லா சீவிய சாணம் பிடிச்சி கொடுத்தாலுன்னு இங்கே இருக்கிற அப்படி தானே? வயசு என்ன இருக்கும் அவருக்கு?
அவருக்கெல்லாம் எழுபது எண்பது இருக்கு.
எஸ் சாமி, எழுபது எண்பது வயசு. அப்போ என்ன ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி நடந்த சம்பவம் அதெல்லாம். காடெலாம் எப்படின்னு பாருங்க, இந்த வழியாக தான் போகணும். தடம் வந்து ரொம்ப மோசமாக இருக்குது. யானைங்கெல்லாம் தண்ணி குடிக்க வந்ததுன்னா இந்த வழியாக போக வேண்டியதுதான். ஆமாம், அந்த அஞ்சு பேர் பேர் தெரியுமா?
அதுவும் தெரியாது.
அதுவும் தெரியாது, பேர்லாம் மறந்து போச்சு. உங்கள் சொந்தக்காரங்களா அவங்க?
உள்ளூர்காரு.
உள்ளூர்காரர் தெரியுது, சொந்தக்காரன்னு கேட்டேன். என்ன உள்ளூர்காரர், ஒரே ஜாதிக்காரங்க, அவ்வளோதான். ஆமாம், எதனால ரெண்டு பேரும் சண்டை வந்து எப்படி ஆச்சு?
அவங்க தான்
நான் காட்டு சண்டையா வீட்டு சண்டையா?
காடி சண்டை தான்.
கம்முன்னு அன்னைக்கே அந்த காட்டில் சரி நீ கொஞ்சம் வச்சுக்கடா நான் கொஞ்சம் வச்சுக்கடான்ட்டு போயிருந்தா இவ்வளோ பிரச்சனை வந்திருக்குமா? வரதுக்கு வாய்ப்பே இல்லைல்ல. நான் தான் பெரிய ஆள் நீ தான் பெரிய ஆள்னு சொல்லி இதை கொண்டு போய் எங்கே வரைக்கும் கொண்டு போய் விட்டுருச்சு. சாதாரண ஒரு சின்ன சண்டை, நான் காட்டி கொடுக்குறேன் நீ காட்டி கொடு. அதே மாதிரி டிபார்ட்மெண்ட்ல யானை வந்துட்டு போய்க்குது. டிபார்ட்மெண்ட் இந்த ஆளுங்களும் சரியில்லை. அன்னைக்கே பிடிச்ச கேஸை போட்டிருந்தா ஏன் கொல்ற அளவுக்கு போகணும்? பார்த்துப்போம், முள்ளு மேலே விட்டீங்கன்னா பஞ்சராயிரும். அப்புறம் நம்ம தள்ளி தான் போகணும். கோயில் கரெக்டாக தெரியுமாடா? ஆடு மேய்ச்சிட்டு இருக்கிறாங்க. ஆட்டுக்காரை பிடிச்சி கேட்க வேண்டாம். தேங்கள் முனியப்பன் கோயில் மூணு கிலோமீட்டர் ஃபாரஸ்ட்டுக்குள்ளே தாங்க போகணும். இதனால தான் ரொம்ப நாளாக வரவே இல்லை. ஆடு மேய்ச்சிட்டு இருக்காங்க. பல வருடங்களுக்கு முன்னாடி யானை வந்துட்டு போயிருக்க மாட்டேங்குது. ஆமாம், இந்த கோயிலுக்கு இப்போ யாரும் வரது இல்லையா? ம், மாதம் மாதம் வருவாங்களா இல்லை ஏதோ ஒரு பண்டிகை டைம் மட்டும் வருவாங்களா?
வருவாங்க, ஆளு வருவாங்க.
இப்போ பார்த்தீங்கன்னா மக்களே, காட்டுக்குள்ளேயே நம்ம வந்திருக்கோம். சுற்றியும் பாருங்க, நல்ல ஃபாரஸ்ட்டு தான். ஆனால் இந்த கைத்தடம் மாதிரி போகுது. இங்கிருந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் இப்போ ஒரு ஒரு கிலோமீட்டர் உள்ள வந்திருப்போமா, இன்னும் பார்த்தீங்கன்னா ரெண்டு கிலோமீட்டர் உள்ளே போகணும். முன்னாடி வரைக்கும் ஆடு மாடு மேய்ச்சிக்கிட்டு இருந்தாங்க. இதுக்கப்புறம் யானைக்கு தான் மேய்ஞ்சிக்கிட்டு இருக்குன்னு நினைக்கிறேன். எது வேணாலும் நடக்கலாம். போயிட்டு சேஃப்டியாக வந்தால் சரி. இல்லை கோயில் மாதிரி இருக்கா இல்லை சிலை மட்டும் தான் கல்லில் வச்சுக்கிறாங்களா? கல்லில்
அதெல்லாம் உள்ளதான் போகணும். வாரம்
சட்டமே தெரியலையா?
அதான்
அவர் பெரியவரை கேட்டிருக்கலாம் இல்லை? வச்சுக்கிறான்டா எப்பா. இந்த மலைக்கெல்லாம் என்ன பேரு?
தேங்கல்
தேங்கல் பாறையா? அப்ப எதுக்கு தேங்கல் பாறைன்னு வந்து காரணம்?
இங்கே வந்து கல்லுக்காடு போவாங்க.
வழி தெரியாது வந்துட்டியோ? ஒரு வழியா தேங்கல் முனியப்பன் கண்டுபிடிச்சிருவோமான்னு தான் தெரியல. வீரப்பன் இருந்த காடு எப்படிங்கன்னு பாருங்க.
சந்தன கடத்தல் வீரப்பன். இங்கெல்லாம் சந்தன மரம் அந்த அந்த அளவுக்கு வெட்டிட்டு போனாங்களா, இல்லை இருந்தாலும் வேற ஆளுங்க வெட்டி தின்னுட்டாங்களா? வீரப்பன் பேர சொல்லியே வெட்டிட்டு போயிட்டாங்க. அவரை கேட்டால் நான் ஒரு வருஷம் தான் கட்டை ஓட்டினங்கிறாரு.
ஆயிரம் லோடு நாளைக்கு எத்தனை கட்ட
டன்னு கணக்கில் தான் கட்டை போச்சு. ஆயிரம் டன்னு இப்படிலாம் போன கட்டையெல்லாம் பிடிச்சிட்டாங்களே. காணுமா? சுத்தி சுத்தி கடைசி வரைக்கும் நீ கோயிலுக்கு கூட்டு வர மாட்டான் போல இருக்குது. தெரியலையே. ஐயோ ஐயோ சாமி, உங்களாம் வண்டி ஓட்டுறதுக்கு அவார்டு கொடுக்கணும்டா அப்பா. ஐயா நம்மளை பார்த்து பயந்துட்டு ஓடி இருப்ப இருப்ப. அவரை கேளு சொல்லுவார்.
இதுதாவா?
இங்கே இருக்குதா? இங்கடா இதுதானா? இங்கே தான் தேங்கல் முனிப்பனா? இங்கே வச்சு தான் கூப்பிட்டு வந்து சமாதானம் பேசுனது சுட்டதை கொன்னதா? அட பாவியில, என்ன கோயிலே காணா? கல்லுக்கு அந்த பக்கம். மக்களே இங்கே பாருங்க, இதுதான் காடு. காட்டுடைய அமைப்பு எப்படி இருக்குன்னு பாருங்க. இதுதான் தேங்கல் முனியப்பனுடைய இடம் அப்படிங்கிறாங்க. நம்ம அந்த கோயிலை காட்டுறோம் பாருங்க. கோயிலை காணோம்.
இங்கதான் தாத்தா இனிப்பா இன்னும் முன்னாடியா?
இடம் தெரியாதான் தொலைகிட்டு இருக்கிறியா?
முனியப்பன் கோயிலை தெரியாமையே என்ன சுற்றிக்கிட்டு இருக்கிறான். என்னை கூட்டு வந்து கொடுமை பண்ணுறேன்.
இல்ல அங்கேயே
அதுக்கு நான் அவரை கேட்டால் கூட தெளிவாக உட்காந்து வீடியோ எடுத்துக்கலாம்.
வீடியோ கட் பண்ணுவியா இல்லை கட் பண்ண மாட்டியா?
எடிட்டிங்லாம் இல்லை, ஃபுல் கவர் அப்படியே வரும்.
எடிட்டிங் கிடையாதா? எடிட்டிங் பண்ணாதான் நல்லா இருக்கும்.
எடிட்டிங்னா தேவையில்லாத மட்டும்தான், பாக்கியெல்லாம் அப்படியே போட்டால் தான் அவங்களும் பார்க்குறாங்க. சும்மா தேவை அங்கே இருக்குது முனியப்பன். அப்படி அந்த தடத்தில் வராது. நம்ம ஒரு வழியாக முனியப்பன் கோயிலை கண்டுபிடிச்சி வந்தாச்சு. செங்கப்பாடியிலேருந்து காட்டுக்குள்ளே கூட்டிகிட்டு வந்துட்டான். தேங்கள் முனியப்பன் கோவில். ரிட்டன் வந்து எந்த தடத்தில் வந்தோம் எந்த தடத்தில் போகிறோம்னு கூட தெரியாது எங்களுக்கு. இதுதான் அந்த கோயிலா? இங்கே தான் கூட்டிகிட்டு வந்து சமாதானம் பேசிட்டு இந்த இடம். ஆனால் வீரப்பன் வந்து சமாதானம் ஆகலை, கொல்றதுன்னே முடிவு பண்ணிட்டாப்புல. பாருங்க, இதுதான் வந்து தேங்கள் முனியப்பன் கோவில். இங்கே வருஷம் வருஷம் என்ன பூஜை நடக்குமாடா? நீங்களாம் வந்து இங்கே கிடா வெட்டிக்கிறீங்களா? இது என்ன வீரப்பனுக்கு குல தெய்வமா இல்லை வீரப்பனுக்கு பிடிச்ச தெய்வமா? துப்பாக்கிலே கட்டை வந்து துப்பாக்கிலே செஞ்சு வச்சிருக்காங்க.
நீ காவல்
அதை எடு பார்க்கலாம்.
அதெல்லாம் இருக்கு.
என்ன எல்லாம் உடஞ்சிருக்க மாட்டேங்குது. மினிப்பா
வீரப்பன்
ஏதாதா நம்புற மாதிரி இருக்குதா? இங்கே சுட்டு கொண்டு வேணா போயிருக்கீங்க. இங்கே சுட்டு எடுத்து கொண்டு போய் ஆற்றுல போட்டுக்கிறீங்க.
நாங்கள் தான் பார்த்தோங்க.
நீங்கள் போடுவீங்க மக்களே. இந்த ஊருக்காரங்க ரொம்ப மோசமானவங்க. இவங்களோட சேர்ந்து நானும் சுற்றிக்கிட்டு இருக்கிறேன். என்னைக்கு என்னை கொண்டு போய் ஆற்றுல போட போகிறாங்கன்னு தெரியல. இங்கே பார்த்துக்கங்க, நம்ம வந்து தேங்கல் முனியப்பன் கோயில் ரொம்ப நாளாக கேட்டுட்டு இருந்தீங்களே, அந்த இடத்துக்கு நம்ம வந்து இன்றைக்கி வீடியோ கவர் பண்ணியிருக்கோம். இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா ரோட்டு ஹெண்டுலேருந்து பைக்கிலே ஃபுல்லாக காட்டுக்குள்ளே வந்திருப்போம். ஆனால் அந்த தடமே எனக்கு தெரியல எந்த வழியாக கூட்டம் வந்தான்னு. இப்போ எந்த வழியாக நான் ரிட்டர்ன் வெளியே கூட்டு போகணும்னு தெரியல. எது ஏதோ கல்லுக்குள்ளே பார்த்தீங்கன்னா கூட்டு வந்திருக்கான். சுற்றியும் பாருங்க எப்படின்னு காட்டுறேன். அதாங்க. ஏன்னா இப்பயே இந்த மாதிரி இருக்குன்னா அப்போ வீரப்பன் இருந்த காலகட்டத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா வனம் இன்னும் பயங்கரமாக இருந்திருக்கும். வனமே இப்போ ரொம்ப குறைஞ்சிருச்சு. இங்கே இருந்த மரத்தெல்லாம் இந்த ஊருக்காரங்களே வெட்டி தின்னுட்டாங்கன்னு நினைக்கிறேன்.
கரடி கரடி வந்து
கரடி நிறைய இருக்கும். யானை வந்துச்சா?
இன்னெல்லாம் கோழி மயிரெலாம் கிடக்குது, பொங்கல் வச்சுருப்பாங்க போல இருக்குது இங்கே. ஏ ஆமாம், இங்கே களி கிண்டி இங்கே சாப்பிட்றதா? இந்த ஐயாவை கூட்டிகிட்டு வந்துடலாமா? கரெக்டாக இருக்கும். களி துடுப்பு, அடுப்பு. இங்கே பார்த்தீங்கன்னா எல்லாம் வந்து ஒவ்வொரு அமாவாசை பண்டிகை டைமில் வந்து விருந்து வச்சு சமையல் செஞ்சு சாப்பிடுவாங்க போல இருக்குது. இடமே பார்க்குறதுக்கு பயங்கரமாக இருக்குது. இந்த காடுலாம் பாருங்க எப்படி இருக்குன்னு. இந்த ஊருக்கு பேர், இந்த இடத்துக்கு பேர் தேங்கல் பாறையா? தேங்கல் முனியப்பன் இருக்குதா? தேங்கல் முனியப்பனா?
தேங்கல், அந்த மலை பேர் தான் தேங்கல்.
எது? இடம் பார்க்குறதுக்கு பயங்கரமாக தாங்க இருக்குது.
தேனு
மலந்தேனா கொம்பு தேனா?
மலந்தேன் தெரியலையா? பத்து இருபது தேன் இருக்குது.
ஆமாம், அழிக்க மாட்டாங்களா? அங்கே பாருங்க, இந்த பாறையில் தெரியுதான்னு பாருங்க. ம் தெரியுது.
தெரியுதா?
ம் அடுக்கடுக்கா அடுக்கடுக்கா இருக்குது.
ம்.
அங்கே வந்து சமாதானம் பேசுறது, சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு அங்கேருந்து அஞ்சு பேர்த்தையும் கூட்டிகிட்டு வந்து கெடா விருந்து கறி போடுறேன்னு சொல்லி சாப்பாடு போட்டு இங்கே வந்து சுட்டு கொண்டதாக சொன்னாங்க. நம்ம இப்போ அந்த இடத்த பார்க்கறதுக்காக வந்திருக்கோம். நமக்கு முன்னாடி வந்து ரெண்டு பேர் போயிருக்காங்க அந்த இடத்த காட்டுறதுக்கு, ஒரு பெரியவரும் அவரும். இப்போ நம்ம அந்த இடத்த நம்ம போகிறோம் முன்னாடி. இதுதான் வந்து தேங்கல் பாறை. முனியப்பன் கோயில் நம்ம அங்கே பார்த்துருப்போம். அங்கேருந்து கூட்டிக்கிட்டு வந்து இந்த இடத்துல தான் வந்து சுட்டு கொன்னதாக சொல்கிறாங்க. நம்ம இந்த இடத்த நம்ம இப்போ காட்டுறோம் உங்களுக்கு. இந்த இடம் பாருங்க எப்படின்னு. இந்த மலை, இந்த மலை தான், அந்த மலைக்கு கீழே தான் வந்து கூட்டிகிட்டு வந்து சம்பவம் பண்ணியிருக்காங்க. அங்கே ரெண்டு பேர் நிற்கிறாங்க பார்த்தீங்களா? அவங்க தான் இடத்த காமிக்கிறதா சொல்லியிருக்காங்க. முனியப்பன் கோயில்கிட்டலாம் கொல்லலைங்க, அந்த இங்கேருந்து சமாதானம் பேசுகிறேன்னு சொல்லி இங்கே கூட்டிகிட்டு வந்தது. எங்கே?
அப்ப அவனும் கூட இருந்தானா?
எந்த இடம்டா?
இதே தான்.
இந்த இடம் தானா? ஓ, இப்போ தண்ணியெல்லாம் போயிருக்க மாட்டேங்குது ஓட.
தண்ணி போய் மழை பெய்ய தண்ணி இருக்கும்.
ம்.
மழை பெய்ய தண்ணி
இங்கே தான் வந்து கூட்டிகிட்டு வந்து சமாதானம் பேசுனதா?
பேசிக்கிட்டு நாம் சொல்கிறது தான் நமக்கு நாமளும் பார்க்கல, நானும் சொல்லிக்கிறது தான்.
ஆ ஆ சனங்க சொல்லிக்கிறது தான்.
எந்த இடம்னா இந்த இடம் அப்படின்னாங்க.
ஆ, இந்த இடத்துல கூப்பிட்டு வந்து,
அது இப்போ நான் அது நமக்கு வந்து இப்போ இந்த இடம் தான் மொத்தமாக சொன்னால்
ஏன்னா இப்போ இந்த இடம் சம்பவம் நடந்து ஒரு முப்பது வருஷத்துக்கு மேலே இருக்குமா? முப்பது நாற்பது வருஷம்,
முப்பது முப்பது வருஷம்
அது அது முப்பது வருஷம் இல்லை நாற்பது வருஷம் இல்லை நல்லா இருந்துச்சு ஊர்.
முப்பது வருஷம் இருக்கும். ஆ, முப்பது வருஷம் இருக்கும்.
முப்பது வருஷம் இருக்கும்.
ஆ, இந்த இடம் பார்த்துக்கங்க. இந்த மரத்தை சமாதானம் பேசுறதுக்கு கூட்டிகிட்டு வந்து இங்கே வச்சு பேசி தான் இங்கே தான் வந்து கொன்றுருக்காங்க. கொன்று வெட்டி எடுத்துகிட்டு போய் ஆற்றுல போட்டிருக்காங்க.
அப்போ இங்கே தான் இந்த மரம். அப்போ இந்த வேளாண் முள் இல்லை, அதெல்லாம் சொட்டையாக இருந்திருக்கும்.
ம் ம் ஆமாம், இப்போதான் எல்லாம் மரம் அதிகமாக முளைச்சிருக்கு.
இப்போ மரம் அதுக்கு மரம்
அதுவும் ஏமாந்து வந்திருக்காங்க பாருங்களேன். கறி சோறு போடுறன்னதும்.
இல்லை, கறியும் போடல சோறும் போடல, அது பொய்.
ஆ ம்
சரி, நாமளும் ஒளிஞ்சிக்கிட்டு இருங்க, அவங்களும் ஒளிஞ்சிட்டு இருக்கிறாங்க. அப்புறம் நம்மளுக்குள்ளே இப்போ பயம் தானே, நம்மளை போ நீ போ இப்போ என்ன நீ போறியா நான் உன்னை போடுறேங்கிற பயம்.
ம் ம்
அதனால பின்னே சேர்ந்துக்கலாம் அப்படிங்கிற கணக்கு போட்டதான்.
ஆனால் வீரப்பன் வந்து ஒத்துக்கலை.
ஒத்துக்கலாம், ஒத்துக்கிறதா மறைமுகமாக பேசி இது பண்ணிக்கிறாங்க. சமாதானமாக போகலான்னு சொல்லி வர சொல்லி அப்படி நடந்திருக்குது.
ம் ம் சம்பவம் பண்ணிக்குது. இப்பயே அலங்காடு இப்படி இருக்குன்னா அப்போ இன்னும் பயங்கரமாக இல்லை இருந்திருக்கும் அலங்காடு. இப்போ தான் காடெல்லாம் ரொம்ப குறைஞ்சிருச்சாட்டேங்குது.
மழை பெய்ஞ்சா இன்னும் சரியான போதே. அப்போல்லாம் சொட்டையாக தான் இருந்திருக்கும்.
ம் அப்போ சொட்டையாக இருந்தாலும் இந்த இடத்துல வந்து பேசியிருக்காங்க.
இப்போ நல்லா விசிறாங்க. அப்போல்லாம் அந்த மரமெல்லாம் இல்லை, இந்த மரமெல்லாம் இல்லை.
ம்
உச்சி மரம் இருக்கும்.
அதான் அந்த மரம் இருக்குது, அதான் அந்த மரம் இருக்குது. அது எனக்கு ஒரு அடையாளம் அதுதான், அங்கே தான் சொன்னாங்க. ஆனால் எந்த இடமுன்னு நமக்கும் தெரியாது.
தெரியாது,
நம்ம கூட வந்தவங்களாம் பா கேட்டதும் இல்லை.
கேட்டதும் இல்லை.
மொத்தம் பல இந்த இடம் தான் அப்படின்னாங்க. அவள்கிட்ட
கூட வந்தீங்களா இன்னும் உசுரோட இருக்கிறாங்களா?
ஆ இருக்கிறான் அந்த அம்மா சீக்கிரம்
ஆ,
நீ அப்புறம் ஒரு செத்து போயிட்டான்.
கருமரம்.
மரம் வந்தானாமா அவனை கேட்டால் சொல்லுவான புல்லா டிவியில்.
கேட்கணும்.